ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஆலந்தூர் சகோதரர்கள் மகா பெரியவாளிடம் பக்தி கொண்ட வித்வான்கள். அவர்கள் எப்போது ஸ்ரீமடத்தில் வந்து பெரியவாளிடத்தில் பாடினாலும் பெரியவா தூங்கி விடுவார் என்ற குறை மட்டும் அவர்களுக்கு உண்டு. இந்த முறை மகானிடமே தெரிவித்து விட்டனர். அவ்வளவுதானே, இன்று இரவு பூஜை முடித்து கொண்டு வந்தவுடன் விடிய விடிய உங்கள் கச்சேரிதான். நீ எப்போ தூங்கு என்று சொல்றையோ அப்போதுதான் தூக்கம். சகோதரர்கள் இதை கேட்டு மயங்கி விழாத குறைதான். வித்வான்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருந்தனர். பூஜை முடிந்து மகானும் வந்தார். சரி, கச்சேரி ஆரம்பமாகட்டும் என்றார். வாதாபி கணபதியும் பாதி பாடல் நடந்து கொண்டிருக்கும் போதே மோனாவை எடுத்து வரும்படி உத்தரவு. பாடல் முடிந்து வித்வான்கள் கேதார கௌலை ராகம் பாடினர். கந்தர்வ கானமாக இருந்தது அந்த பாடல். ஆனால் ராகம் தொடங்கிய சில வினாடிகளில் முனிவர் மோனாவில் படுத்து கதவையும் மூடிக்கொண்டு விட்டார். மோனாவை சுற்றி படுதாவை இறுக்கமாக போர்த்தவும் ஆணையிட்டார். எப்படி இருக்கும் சகோதரர்களுக்கு? கற்பனை கோட்டை தூள் தூளானது. அதற்கு மேல் வித்வான்களுக்கு உத்வேகம் இல்லை. சகோதரர்களின் ஸ்ரீனிவாச ஐயர், பெரியவா இப்படி ஏமாற்றி இருக்க வேண்டாம், எங்களுக்கு அதிர்ஷ்டம் அவ்வளவுதான் என்று புலம்பினார். அடுத்த ராகத்தை சகோதரர்கள் அவசர அவசரமாக முடித்துவிட்டு மீதி பாட்டையும் பேருக்கு பாடி முடித்துவிட்டனர். விடை பெற்று கொள்ள காத்திருந்தனர். கதவு திறந்தால் அல்லவா விடைபெற முடியும்? எப்போது விழித்துக் கொள்வார்? வித்வான்களுக்கு விடிய விடிய சிவராத்திரிதானா, என்ன சோதனை இது என்று அமர்ந்திருந்த போது உள்ளே இருந்து தட்டும் சத்தம் கேட்டது. படுதா விலகி கதவு திறந்தது. நான் தூங்கி விட்டேன் என்று கேதார கௌலியை அவசர அவசரமாக முடித்து விட்டாயா? நிரவல் சுவரம் ஒன்னும் வேண்டாம் என்று வைத்து விட்டாயாக்கும் என்றவுடன் வித்வான்கள் அழுதே விட்டனர். தப்பு தப்பு, மன்னிக்க வேண்டும். சீனு, நீ ரொம்ப நல்லவன் தாண்டா, ஆனா உனக்கு அஞ்ஞானம். நான் நேர கண்ணை திறந்து கொண்டு கேட்டாதான் கேட்டதா உனக்கு நினைப்பு என்றதும் இருவரும் நெடுஞ்சான்கிடையாக வீழ்ந்து வணங்கினர். மன்னிக்கணும் பெரியவா, சர்வ ஞான சர்வ வியாபி தெரியாமல் அஞ்ஞானப்பட்டு மன்னிக்கணும் பெரியவா, அஞ்ஞானப்பட்டுட்டோம். சரி சரி, எங்கே விட்டாயோ அங்கே இருந்து கேதார கௌரியை ஆரம்பி என்றார். சகோதரர்களும் ராகம் நிரவல் ஸ்வரம் எல்லாவற்றையும் பாட மகா பெரியவா முழுவதும் கேட்டு மகிழ்ந்து வித்வான்களை இன்பக் கடலில் ஆழ்த்தி வாழ்த்தி அனுப்பினார். நாத பிரம்மம் நம் பெரியவா.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.